السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சூனத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட நபித்தோழர்களில் இரண்டாவது நபித்தோழர் உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய முழு பெயரை நாங்கள் பார்க்கும் பொழுது ஹுவ உமர் இப்னுல் ஹத்தாப் இப்னு நுஃபைல் அல் குரஷி. அல் ஹத்தாப் அவருடைய மகன் உமர், இவர் குரஷி கோத்திரத்தை சேர்ந்தவர். அதே போன்று உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய தாயாருடைய பெயர் ஹந்தமா பின்து ஹிஷாம், ஹிஷாமுடைய மகள் ஹந்தமா. உமர் இப்னு ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய தாயாருடைய பெயர் ஹந்தமா. உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிலே பிறக்கிறார்கள். ஆமுல் ஃபீல் அந்த வருடத்துக்கு 13 வருடங்களுக்கு பின்னால் உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பிறக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட 13 வயது இளையவர். அதேபோல் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட 11 வருடங்கள் இளையவராக இவர் இருக்கிறார். இவர்களுடைய குன்னியத் புனை பெயரை பார்க்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய புனை பெயர் தான் அபு ஹப்ஸின். அபு ஹப்ஸ் என்று சொல்லி இவர் அழைக்கப்படுவார். அபு ஹப்ஸ் என்று சொன்னால் இவருடைய மகளுடைய பேர் ஹப்சா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி, அவருடைய பெயரை கொண்டு இவர் புனை பெயராக அழைக்கப்படுகிறார். அதே போன்று இவருக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்கிறது, அதற்கு லக்கப் என்று சொல்வார்கள், அல் ஃபாரூக். அல் ஃபாரூக் என்பது உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சிறப்பு பெயராக இருக்கிறது. அல் ஃபாரூக் என்று சொன்னால் யுஃபர்ரிகு பைனல் ஹக்கி வல் பாத்தில், சத்தியம் அசத்தியம் இரண்டுக்கும் இடையில் பிரித்தறியக்கூடியவர் என்ற அந்த கருத்து அந்த ஃபாரூக் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு இருக்கிறது. எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல் ஃபாரூக் என்று சொல்லக்கூடிய சிறப்பு பெயர் மூலமாகவும் அழைக்கப்பட்டார். இவர் islam த்தை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு முன்னாலே அந்த ஜாஹிலியா அந்த காலத்தில் நுபுவத்துக்கு முன்னால் அந்த குறைஷி தலைவர்களில் இவரும் ஒரு தலைவராக இருந்தார். ஒரு சிறப்புக்குரியவராக, அனைவராலும் மதிக்கப்படக்கூடியவராக இருந்தார். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹிஜ்ரத்துக்கு 5 வருடங்களுக்கு முன்னால் இவர் islam த்தை ஏற்றுக்கொள்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார்கள். இந்த செய்தி திருமிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம பி அஹப்பி ஹாதைன் ரஜுலைன் இலைக. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 பேரை குறித்து அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த 2 பேர்களில், இந்த 2 மனிதர்களில் ஒன்று உமர் இப்னு கத்தாப், அடுத்தது அபூ ஜஹில். இது 2 பேரில் உனக்கு யார் மிகவும் நேசத்துக்குரியவராக இருக்கிறாரோ அவரின் மூலமாக islam த்தை கண்ணியப்படுத்துவாயாக, islam த்துக்கு உதவி செய்வாயாக என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். ஃபகான அஹப்பஹுமா இலைஹி உமர் இப்னு கத்தாப். அல்லாஹு தஆலா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தெரிவு செய்கிறான். அவர்களுடைய விஷயத்திலே அந்த துஆவை ஏற்றுக்கொள்கிறான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் islam த்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஃபகான இஸ்லாமுஹு இஸ்ஸன் வகுவத்தன் லில் முஸ்லிமீன். சஹாபாக்கள் சொல்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் islam த்தை ஏற்றதன் பின்னால் அது முஸ்லிம்களுக்கு ஒரு பெரும் உதவியாக இருந்தது, பெரும் ஒரு பலமாக இருந்தது. அதே போன்று முஸ்லிம்களுக்கு அது ஒரு சக்தியாக பலமாக இருந்தது என்று சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சம்பந்தமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய அதிகமான சிறப்புகளை சொல்லிருக்கிறார்கள். இந்த உம்மத்தினர்களில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடுத்ததாக மிகவும் சிறந்தவராக இருக்கக்கூடியவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅ அனைவருடைய இத்திஃபாக்கான ஏகோபித்த முடிவு என்னவென்று சொன்னால், நபியர்களுடைய உம்மத்துகளில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடுத்ததாக மிகவும் சிறந்தவர் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவருடைய தோழர்களில் அனைத்திலும் முதன்மை நாங்கள் முதன்மைப்படுத்துவோம், தெரிவு செய்வோம். முதலாவதாக அபூபக்கரை தெரிவு செய்வோம் ரலியல்லாஹு அன்ஹு. அவருக்கு அடுத்ததாக நாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முற்படுத்தக்கூடியவராக, மிகவும் எல்லா இடத்திலும் தெரிவு செய்யக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, இவருடைய சில சிறப்புகளை பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை, இந்த செய்தி சஹீஹுல் புகாரி சஹீஹ் muslim இலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் தான் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பைன அன நாயிமுன், நான் தூங்கிக் கொண்டிருந்தேன், எனக்கு கனவிலே ஒரு விடயத்தை நான் கண்டேன். அவர் சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கனவிலே உதீது பிகதஹின் லபனின், எனக்கு ஒரு பால் பாத்திரம், பால் நிரம்பிய கோப்பை பாத்திரம் எனக்கு கொண்டு வரப்பட்டது. ஃபஷரிப்து ஹத்தா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான் என்னுடைய தாகம் தீரும் அளவுக்கு அந்த பாலை நான் அருந்தினேன், பால் குடித்தேன் என்று சொல்கிறார்கள். அதே போன்று என்னுடைய நகங்களுடைய கண்களிலிருந்து அந்த பால்கள் வெளியாகுவதை நான் கண்டேன் என்று சொல்கிறார்கள். அதற்கு பின்னால் umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். அவருக்கு நான் அந்த எஞ்சிய பாலை, அந்த பாத்திரத்திலே அந்த கோப்பையில் இருந்த பாலை umar இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நான் கொடுத்தேன். அதிலிருந்து umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பால் அருந்தினார்கள் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கனவை பற்றி சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், ஃபமா அவ்வல் தஹு யா ரசூலல்லாஹ், அந்த பால் அதற்கு நீங்கள் எதை நீங்கள் சொல்கிறீர்கள், விளக்கமாக சொல்கிறீர்கள், அந்த கனவுக்கு விளக்கமாக எதை சொல்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல் இல்ம, அறிவை நான் சொல்கிறேன் என்று சொல்கிறார்கள். நான் பால் அருந்தினேன், எனக்கு பின்னால் அடுத்ததாக umar ரலியல்லாஹு அவர்கள் அந்த பாத்திரத்தில் இருந்த பாலை அருந்தினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதற்கு விளக்கமாக, கனவுக்கு விளக்கமாக சொல்கிறார்கள், இல்மை சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு தெரியும், நபிமார்கள் காணக்கூடிய கனவு அது வஹியாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய வஹியுடைய ஒரு செய்தியாக இருக்கிறது. வஹியுடைய ஒரு செய்தியாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இதை சொல்கிறார்கள். அதே போல இன்னும் ஒரு கனவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், நான் தூங்கிக் கொண்டிருந்தேன், எனக்கு கனவிலே ஒரு விடயம், ஒரு கனவு கண்டேன். மனிதர்கள், அதிகமான மனிதர்களை நான் கண்டேன். அதிலே சிலர் ஆடை அணிந்திருந்தார்கள். அவர்களுடைய அந்த ஆடை அவர்களுடைய மார்பு வரைக்கும் தொங்கிக் கொண்டிருந்தது. இன்னும் சிலரை நான் கனவிலே கண்டேன். அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடை அதைவிட கொஞ்சம் குறைவாக இருந்தது. அதன் பின்னால் வஉரித அலைய umar இப்னு கத்தாப், கனவிலே எனக்கு umar ரலியல்லாஹு அவர்களை காட்டப்பட்டது. நான் umar ரலியல்லாஹு அவர்களை கனவிலே கண்டேன். வ அலைஹி கமீசுன் யஜுர்ருஹு, அவர்கள் ஆடை அணிந்திருந்தார்கள். அவர்கள் அணிந்திருந்த ஆடை அதாவது நிலத்திலே அப்படியே தொங்கிக் கொண்டிருந்தது என்று சொல்கிறார்கள். அந்த அளவு விசாலமான ஒரு நீளமான ஆடை அணிந்திருந்தார்கள்.
இந்த செய்தியை நபி அவர்கள் சொன்னதன் பின்னால் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், ஃபமா அவ்வல் ததாலிக, அல்லாஹ்வின் தூதரே, அந்த கமீஸ், அந்த ஆடைக்கு நீங்கள் எதை அந்த கனவுக்கு விளக்கமாக சொல்கிறீர்கள்? அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அத்தீன, நான் மார்க்கத்தை சொல்கிறேன் என்று சொல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். சஹாபாக்கள் சொல்கிறார்கள், சுப்ஹானல்லாஹ், ரஜுலுன் இஜ்தம அல் இல்மு வத்தீனு ஃபஐயு ரஜுலுன் ஹுவ. அதாவது கல்வியும் தீனும் ஒன்று சேர்ந்த ஒரு மனிதர், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் புகழ்ந்து சொல்லப்பட்ட ஒரு மனிதர் umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட வேறு யாருதான் இருக்க முடியும் என்று சொல்கிறார்கள். அதே போல் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தி அறிவிக்கிறார்கள். சஹீஹுல் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுவும் ஒரு கனவிலே அவர்கள் கண்ட ஒரு கனவை சொல்கிறார்கள். எனக்கு கனவிலே எடுத்து காட்டப்பட்டது, நான் சுவர்க்கத்திலே இருக்கிறேன். சுவர்க்கத்திலே நான் இருக்கும் பொழுது சுவர்க்கத்திலே ஒரு அழகான ஒரு மாளிகையை கண்டேன். நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்டேன், லிமன் ஹாதல் கஸ்ர், சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய இந்த மாளிகை யாருடையது, யாருக்குரியது? அந்த நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வானவர்கள் சொன்னார்கள், லி umar இப்னு அல் ஹத்தாப், இந்த சுவர்க்கத்து மாளிகை umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தயார்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்குரியது என்று சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், ஃபதக்கர்து கைரதஹு, நான் அந்த மாளிகை சுவர்க்கத்துடைய அந்த மாளிகை நுழைய நான் நினைத்தேன், ஆனால் உமருடைய அந்த ரோஷத்தை நான் உணர்ந்தேன், எனக்கு அது நினைவுக்கு வந்தது. ஃபவல்லைத்து முதுபிரன், நான் அந்த மாளிகைக்கு நுழையாமல் அப்படியே திரும்பி வந்து விடுகிறேன். இந்த செய்தியை சொன்னதும் ஃபபக்கா umar இப்னு கத்தாப், umar ரலியல்லாஹு அவர்கள் அழுகிறார்கள், அழுது விடுகிறார்கள். அழுதவர்களாக சொல்கிறார்கள், அலைக்க அகாரு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, உங்கள் மீது நான் ரோஷப்படுவேனா என்று கேட்கிறார்கள். umar ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், உங்கள் மீது நான் ரோஷப்படுவேனா அல்லாஹ்வின் தூதரே என்று சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி மா லக்கிய ஷைத்தானு சாலிகன் ஃபஜ்ஜன் கத்து. umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சிலாகித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், உமரே, நீங்கள் நடக்கக்கூடிய பாதையிலே ஷைத்தான் வரமாட்டான். நீங்கள் ஒரு பாதையால் நடந்து சென்றால் ஷைத்தான் இன்னொரு பாதையால் நடந்து செல்வான், நீங்கள் செல்லக்கூடிய பாதையில் ஷைத்தான் வரமாட்டான் என்று சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த அளவு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சிறப்பித்து சிலாகித்து சொல்லிருக்கிறார்கள். ஏன் அந்த அளவுக்கு அவர்கள் இஸ்லாத்துக்கு உதவி செய்திருக்கிறார்கள்.
அதேபோல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகமாக உதவி செய்திருக்கிறார்கள். அதேபோல் அல்லாஹ்வுக்கு மிகவும் நேசத்துக்குரிய விருப்பமான ஒரு மனிதராக வாழ்ந்திருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, அறிஞர்கள் அதேபோல் சஹாபாக்கள் சொல்கிறார்கள், லகத் கான இஸ்லாமுஹு ஃபத்ஹன், உமருடைய islam அதாவது இந்த சமுதாயத்திற்கு அது ஒரு வெற்றியாக இருந்தது. அதே போல் வக்கானத் ஹிஜ்ரத்துஹு நஸ்ரன், அவருடைய ஹிஜ்ரத் இந்த சமுதாயத்திற்கு உதவியாக இருந்தது. வக்கானத் இமாரத்துஹு ரஹ்மத்தன், அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் இந்த உம்மத்துக்கு ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்படுகிறார்கள். அவர்களுடைய அந்த ஆட்சி என்பது அது இந்த சமுதாயத்திற்கு ஒரு அருளாக ரஹ்மத்தாக இருந்தது என்று சொல்கிறார்கள். அதே போல் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், இன்னல்லாஹ ஜஅலல் ஹக்க அலா லிசானி umar, உமருடைய நாவிலே அல்லாஹு தஆலா ஹக்கை சத்தியத்தை வைத்திருக்கிறான், ஆக்கியிருக்கிறான் என்று சொல்கிறார்கள். அதே போன்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அல் quran உடைய சில வசனங்களை umar ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த அவர்களுடைய வார்த்தைக்கேற்ப அவர்களுடைய எண்ணத்துக்கேற்ப இறக்கி வைத்திருக்கிறான். சில வசனங்களை நமக்கு பார்க்க முடியும். அதிலே ஒரு வசனம் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் உம்ராவிலே இருக்கிறார்கள். உம்ராவிலே தவாஃப் செய்து கொண்டிருக்கும் பொழுது, காபாவை தவாஃப் செய்து கொண்டிருக்கும் பொழுது umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், லவித் தகத்த மின் மகாமி இப்ராஹீம முஸல்லா. தவாஃப் செய்ததன் பின்னால் மகாம் இப்ராஹிம் என்று செல்லக்கூடிய அந்த இடம், அதற்கு பின்னால் நாம் அதை தொழக்கூடிய ஒரு இடமாக எடுத்தால் நன்றாக இருக்குமே என்று சொல்கிறார்கள். அதே போன்று umar ரலியல்லாஹு அவர்கள் இப்படி சொன்னதன் பின்னால் ஃபனஸல கவுலுஹு, அல்லாஹ்வுடைய quran உடைய வசனம் இறங்குகிறது. சூரத்துல் பக்ராவுடைய 125வது வசனம், வத்தஹிது மின் மகாமி இப்ராஹீம முஸல்லா. நீங்கள் அந்த மகாம் இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நின்ற இடம் இருக்கிறது, அதை நீங்கள் தொழக்கூடிய இடமாக எடுத்துக் கொள்ளுங்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதற்கு பின்னால் உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள், காபாவை தவாஃப் செய்யக்கூடியவர்கள் தவாஃப் செய்ததன் பின்னால் அந்த இடத்திற்கு பின்னால் இருந்து தொழுவதே சுன்னத்தாக ஆக்கி விடுகிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, umar ரலியல்லாஹு அவர்கள் ஒரு விடயத்தை நினைக்கிறார்கள், ஒரு நன்மையான விடயத்தை நினைக்கிறார்கள். அல்லாஹு தாலா அதை பொருந்திக் கொண்டு அவனுடைய வஹியுடைய quran உடைய செய்தியாக இறக்கி வைக்கிறான். அதை ஒரு வணக்கமாக மறுமை நாள் வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கிவிடுகிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்னு சஅத் ரஹிமஹுல்லா அவர்கள் அவருடைய தபக்காத்திலே பதிவு செய்கிறார்கள், இன்ன அவ்வல மன் சும்மிய பி அமீரில் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இந்த சமுதாயத்தை ஆட்சி செய்தவர்கள், அவர்களில் அந்த ஆட்சியாளர்களில் முதன் முதலாக ஆரம்பமாக அமீருல் முஃமினீன், முஃமின்களுடைய அமீர் என்று அழைக்கப்பட்டவர் umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று சொல்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாங்கள் பார்த்தோம். அவர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் மக்களின் மூலமாக ஹலீஃபத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மக்கள் அவர்களை அன்பாக அழைப்பார்கள், யா ஹலீஃபத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹலீஃபாவே என்றுதான் அழைப்பார்கள். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹிலாஃபத்தை பொறுப்பேற்கிறார்கள். மக்கள் அவர்களை யா அமீர் அல் முஃமினீன் என்று அழைக்க ஆரம்பித்தார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமாக சொல்வார்கள், அக்ஸிரு மின் திக்ரின் நார், மக்களே நீங்கள் அதிகமாக நரகத்தை நினைவு கூறுங்கள், அதிகமாக நரகத்தை நினையுங்கள் என்று சொல்வார்கள். ஃபஇன்ன ஹர்ரஹா ஷதீதுன், அதனுடைய சூடு என்பது மிகவும் கடினமானது. வகாரஹா பஈதுன், நரகத்துடைய ஆழம் என்பது மிகவும் ஆழமானது என்று சொல்கிறார்கள். ஹாசிபு அன்ஃபுசக்கும் கபல அன் துஹாசபு, மக்களே நீங்கள் உங்களை நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா உங்களை விசாரிப்பதற்கு முன்னால் உலகத்திலே உங்களை பற்றி விசாரித்துக் கொள்ளுங்கள், சுய விசாரணை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய நன்மைகள் தீமைகள் உலகத்திலே நீங்கள் செய்த செயல்களை பற்றி சுய விசாரணை செய்யுங்கள் என்று சொல்வார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு நபித்தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மா அலா தஹரில் அர்தி ரஜுலுன் அஹப்ப இலைய மின் umar. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சமுதாயத்தில் உம்மத்தில் எனக்கு உமரை விட மிகவும் நேசத்துக்குரிய மனிதர் யாருமே இல்லை என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய உம்மத்தில் சமுதாயத்தில் umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் எனக்கு மிகவும் நேசத்துக்குரியவர், முதன்மையானவர்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் சுமார் 10 வருடங்களும் 6 மாதங்களும் ஆட்சியிலே இருக்கிறார்கள், ஹிலாஃபத்திலே இருக்கிறார்கள், மக்களுக்கு ஒரு தலைவராக ஆட்சியாளராக இருக்கிறார்கள். அதே போல் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவருடைய மனைவிமார்களை நாங்கள் பார்க்கும் பொழுது ஜமீலா பின் சாபித் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, அதே போன்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மகள் உம்மு குல்சூம் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி பெண்மணி, அவர்களும் umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவியாக இருந்தார்கள். அதே போன்று இவர்களுடைய பிள்ளைகளை பார்க்கும் பொழுது நாங்கள் அதிலே முக்கியமாக மூன்று பேரை கவனிப்போம். முதலாவது அப்துல்லாஹ் இப்னு umar ரலியல்லாஹு அன்ஹுமா, அதே போன்று ஆசிம் இப்னு umar, அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகளாக இருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 23 துல் ஹிஜ்ஜா மாதத்திலே அவர்கள் மரணிக்கிறார்கள். அதாவது மக்களுக்கு சுபஹுடைய தொழுகையை நடத்துவதற்காக வேண்டி அந்த மஸ்ஜித் நபவிலே தொழுகை நடத்துகிறார்கள். தொழுகை நடத்த ஆரம்பிக்கும் அவர்கள் சஃபுக்கு செல்லும் பொழுது அபூ லுஅ என்று செல்லக்கூடிய ஒரு மஜூசி அவனின் மூலமாக கொலை செய்யப்படுகிறார்கள். இவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவர்கள் குத்தப்பட்டதன் பின்னால் மயக்கமுட்டு விழுந்து விடுகிறார்கள். மயக்கத்திலிருந்து தெரிந்தவுடன் முதலாவதாக அந்த மக்களை பார்த்து கேட்கிறார்கள், அசல்லன்னாஸ், மனிதர்கள் தொழுது விட்டார்களா? சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நாம் என்று சொல்கிறார்கள், ஆம் என்று சொல்கிறார்கள். அதற்கு பின்னால் umar ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், லா இஸ்லாம லிமன் தரக்க ஸலாத்த, யாரெல்லாம் தொழுகையை விடுகிறார்களோ அவர்களுக்கு islam திலே எந்த ஒரு பங்கும் இல்லை என்று சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சக்கராத்துடைய வேதம் குத்தப்பட்டிருக்கிறார்கள். umar இப்னுல் கத்தாப், அதாவது umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய மகன் அப்துல்லாஹ் இப்னு umar அவருடைய மடியிலே இருக்கிறார்கள். தன்னுடைய மகனை பார்த்து சொல்கிறார்கள், மகனே, என்னுடைய தலையை நீ நிலத்திலே வைத்துவிடு என்று சொல்கிறார்கள். அதன் பின்னால் சொல்கிறார்கள், வயலி வவைலு உம்மி, எனக்கும் என்னுடைய தாய்க்கும் கேடுதான், இல்லம் யர்ஹம்னி ரப்பி, என்னுடைய ரப்பு எனக்கு இரக்கம் காட்டவில்லை என்று சொன்னால் எனக்கு கேடுதான் என்று சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, சக்கராத்துடைய அந்த நேரத்திலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைக்கிறார்கள். எவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு நபித்தோழர், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட நபித்தோழர் அவர்கள் இப்படி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைக்கிறார்கள். இவர்கள் அதாவது சக்கராத்துடைய அந்த நேரத்தில் இருக்கும் பொழுதே தன்னுடைய மகனை அப்துல்லா இப்னு உமரை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் அனுப்புகிறார்கள். நீங்கள் உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே போய் அனுமதி கேளுங்கள், நான் என்னுடைய உற்ற தோழர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பக்கத்திலே நான் அடக்கம் செய்யப்பட வேண்டும், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய அனுமதியை பெற்று வாருங்கள் என்று சொல்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள்.
உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனுக்கு வசியத்தாக சொல்கிறார்கள், நான் மரணத்தின் பின்னாலும் மீண்டும் ஒரு முறை உம்முல் மோமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே இன்னும் ஒரு முறை அனுமதி எடுங்கள், அதன் பின்னால் என்னை அந்த இடத்திலே நீங்கள் அடக்கம் செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஜனாசா வைக்கப்பட்டிருக்கிறது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்து சொல்கிறார்கள், ரஹிமல்லாஹு உமர், உமருக்கு அல்லாஹு தஆலா அருள் செய்வானாக, உமருக்கு அல்லாஹு தஆலா கருணை காட்டுவானாக. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் அவர்களுடைய தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய இரண்டு தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் அடுத்த தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் இவர் அடக்கம் செய்யப்படுவார் என்று நான் நினைத்திருந்தேன். அல்லாஹு தஆலா இவருக்கு அப்படியான பாக்கியத்தை கொடுப்பான் என்று நான் நினைத்திருந்தேன் என்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். நானும் அபூபக்கரும் உமரும் சென்றோம், நானும் அபூபக்கரும் உமரும் இந்த இடத்திலே நுழைந்தோம், நானும் அபூபக்கரும் உமரும் இந்த இடத்திலிருந்து புறப்பட்டோம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி சொல்லும் பொழுது தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சேர்த்து சொல்வார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்படியான நபித்தோழர்களுடைய வரலாறுகளிலே, அவர்களுடைய வாழ்க்கையிலே, அவர்களுடைய தியாகங்களிலே நமக்கு அதிகமான படிப்பினை இருக்கிறது. எல்லாம் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த சஹாபாக்களை பொருந்திக் கொள்வானாக, அவர்களிலிருந்து நமக்கு படிப்படியை தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.